வீரத்தை வாண்டாரு. என்ன பண்ண நெஞ்சு பத்தின வீட்டை விட்டு வெளியே விடாண்டார்.
என்ன
ஏன்னு அவன்கிட்ட போய் கேள்ற. நாட்டுல எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகுது, எனக்கு மட்டும் புத்துரு கப்ளிங்கணும்.
என்ன அப்பா மசாலா கவர் எடுக்கவுமா?
எனக்கு பொம்பளை கிடைக்கலன்னு சொல்ல வந்தேன் மிஸ்டர் தேண்டாட்ட மாட்டேன். எந்த பொண்ணுமே கிடைக்கல. நானும் ஒரு செகண்ட்ல கூட பாக்குறேன் ப்ரோ. உங்க பக்கம் எதுவும் ஓடாத பழைய காத்தாடி கிரைண்டர் பெல்ட் அந்த போனது கரிமுட்டை கரிமுட்டை எதுவும் கிடக்கா ப்ரோ? செகண்ட்ல எண்ணூறுவா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரம் அஞ்சு உள்ள தாய் கிடையாது, பன்னெண்டு உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்லடா, நான் கெடா மாத்திக்கிறேன். ஏதாவது இருந்தா ப்ரோ.
அண்ணே எங்க சித்தி ஒண்ணு கல்யாணம் பண்ணி வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாருன்னு அது வேணா இருக்கு.
என்னடா
சரி பண்ணிட்டா
உங்க சித்தியா?
சித்தி
சொந்த சித்திய தரவாத்த என் கடல் ஆம
இன்னையில இருந்து எனக்கு நீங்க சித்தப்பா ஆயிட்டீங்க.
முத பொத்தப்பா இங்க வந்து டைலாக் பேசு. வேற தலையரே பீரோட துணியை நல்லா இழுச்சு விட்டு வாங்கனே. எட்டு மீட்டர் உள்ள போய் கருத வண்டியில ஆகுது. வாங்க மயனே.
சித்தப்பா
அடங்க பார்த்தா உனக்கு சோறே போட முடியாதடா, இலச்சையும் போட முடியாத, எட்டு முடி நவாப்பு முடிய திம்பாடா. லைட்டா தான் அடிச்சேன், புதுசு புதுசுன்னு இருக்கியாடா. சித்தி ஆள் எப்படிப்பா இருக்கு? மதுரு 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 மதுரு. ஏ மயனே மயனே, நீ எல்லா பாலையும் குடிச்சு விட்டு போயிரு. நீ வீட்டு பக்கமே சீம்பால் கூட தர மாட்டேன். மயனே, சித்தி ஆள் எப்படிப்பா இருக்கும்?
அப்பா
அமர்த்தி விட்டு பேசுறா, அதான்டா தமிழே.
அப்பா அப்பா
ஏழை கல்யாணம் பண்ணி வச்சு வந்தேன், நீர்மலைக்கு வந்தாலும்
இல்லப்பா, உன்னைய பார்த்தா எனக்கு அழுகழுகையா வருதுப்பா.
ஏங்க சம்பளத்தை குறைச்சு கொடுப்பேனே?
இல்ல எங்க அம்மாவுக்கு வாழ்க்கை தரேன்னு சொல்றீங்களே எங்க சித்திக்கு.
ஆமாடா அம்மா, என்ன அம்மா சித்தினா விட்டுருவேன், அம்மா அம்மான்னு அழுத்தாத அரைஞ்சுடுவேன். மயனே புத்ரு புத்ரு மண்ணெண்ணெய் ஊத்தி நீ சத்துரு. அப்பா உன் முகரையே இப்படி இருக்கப்பா, ஆமையை பரட்டி போட்டது மாதிரி. உங்க சித்தி என்ன ஓலத்துல இருப்பாளோ? ஆயிரம் வருஷம் வாழுமா இந்த ஆமையோட நீ குடும்பம் நடத்தான். உங்க சித்திய கூட்டிட்டு வாப்பா. மயனே என்ன படிக்கிறப்பா நீ? என்ன படிக்கிற?
அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன் சித்தப்பா.
சரி சரி உள்ள வா, உன்னை சூத்திர அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறோம் பாரு. அகில உலகத்தின் ஜாக்கிரை மாதிரி இருக்கேன், அஞ்சாவது படிக்கிறோம். ஆஹா, என் வருங்கால என் மனைவி அதான் பத்தியா, சொந்த சித்தி இருக்குன்னு சொன்னேன் பாத்தியா, அவன் தாண்டா தமிழே. என் மயன் நல்லா இருக்கணும், சித்தியே கொண்டு வந்து எனக்கு கட்டி வைக்கணும்னு சொன்னேன் பாரு.
ஐயோ சித்தி ஓடாதீங்க சித்தப்பா.
கருப்பா எதுக்கு என்னடா அடி அடிக்கிற? விதம் இல்ல அடி. என்ன சித்தி வந்தாங்களா?
ஆஹா இன்னொருத்தர் வாக்கப்பட்டு என்கிட்ட வந்து அந்த கப்ளிங்கை காட்டணும்னு சொன்னவர்.
சித்தப்பா,
இதாண்டா ஒரிஜினல் ஸ்கின் கப்ளிங்.
சித்தப்பா, எங்க சித்தி தாய் இல்லாம வளர்ந்தது.
அடுக்கு மல்லிகை ஆள் துடுக்குது, உன்னை தொட்டா போதும்.
டுன் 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 டுன்.
எங்கடா அந்த கப்ளிங்கடா? சொர்க்கலகம் என்னால் வரும் அடி மைனாவே மொய்னாவே மைனாவே வா, பள்ளிக்கூடம் போகலாமா, ஏய் புஸ்தகத்தை வாங்கலாமா.
சித்தி மடுவ
அவங்கள எதிர்த்து எதிர்த்து பாட சொல்லுங்க மயனே.
சித்தப்பா அந்த பாட்டு பாடாதீங்க, அம்மா என்னை ஒரு மாதிரி பிடிக்கிறாங்க.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் இது பண்ணுங்க, நான் வளகாப்புக்கு வரேன். முருகாட்ட கட்டாதீங்க.
ஏ அது எங்க சித்திரா என்ன
பாட சொல்லு சித்திய.
சித்தி பாடுங்க.
போடா, கொஞ்சம் கூட உனக்கு மனசே இல்லை.
ஏன் சித்தி
உங்க சித்தப்பா செம்மணி கணேச மாதிரி இருந்தாரு. இப்ப கடைசியில இப்படி குரங்கு ஓனாம ஓனையா மாதிரி இருக்கே, உனக்கு போய் இப்படி என்னை கட்டி வைக்க நினைக்கிறியா?
நீ தனியா ஒத்தையில இருக்க முடியாதுன்னா சித்தி?
ஏன் ஊதாங்குழிய பக்கத்துல போட்டுக்கிற சொல்லு.
ஊதாங்குழாய பக்கத்துல போட்டுக்கலாம், அதுல ஓட்டை இருக்கு, உப்பு போட்டு ஊதுணும்.
இந்த சித்தி வாய்ஸ் எங்கனையே கேட்டிருக்கானப்பா. என்கிட்ட கேசரியும் உளுந்த வடை மொச்சப்பயிறு மேலூர் பஸ் ஸ்டாண்டு கேட்கற மாதிரியே இருக்காது.
இவருதே இவரதே அமுக்குறாரா?
சித்தி
இல்ல காயுது.
காஞ்சிச்சுன்னா அடிட்டு போய் ரைஸ் மில்ல அரைக்கிறா. ஏன்டா உங்களுக்கு காயுது மிளகா காயுதுன்னு கப்ளிங் பண்ணிட்டேன். தென்றல் வந்து என்னை தொடம்போது என்ன மயிரனோ.
சித்தப்பா,
ஓடி போய் நூத்தி எட்டுக்கு போனாடி பாய்.
ஏன் சித்தப்பா?
சித்தப்பா குலைக்கிற கடைசி.
தம்பி தம்பி, நான் நூறு நாளை கூட பாத்துக்கிறேன்ப்பா, எனக்கு வேணாம் கல்யாணம்.
ஐயா
ஏன் சித்தி
சித்தி பணி, ஐயா சித்தி பணியார கொரிய மூட சொல்லுப்பா, ஏன்னா வேகாது மூடி. இல்லை எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு பொம்பளை ஆசையே வராதடா. எந்த காட்டு முண்டையோ கம்மாயில அட்டை வளர்க்குற முட்டை மாதிரி இருக்காயாண்டா. ஏலே அது என்னடா தலையில அரண்டாள மாதிரி இருக்கு என்னடா.
உங்களை பாக்குறதுக்காண்டி பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தாங்க உங்க சித்தி.
ஏழை நீங்க அந்த ஊரை தாண்ட முடியாத என்கிட்ட செத்து போவ.
நான் போயிட்டு வரேன், எனக்கு கல்யாணம் வேணாம்.
ஏண்டா அது எங்கேயும் தரவனா உங்க தேடி தேடி வெட்டாமனா.
உங்களுக்கு நான் மாப்பிள்ளைய நான் எங்க தேடி வச்சுட்டு?
நீங்க ரெண்டு பேரும்
எனக்கு அழுகு வரலப்பா, என்னால பொங்குதுப்பா. இருப்பா, உங்க சித்தி ஆளு சித்தாலா இருக்கா, மடு மொழிக்குது.
ஆனை கட்டு மயில் பூத்து போயிடும். ஒழுங்கா மரியாதை பேசிக்கணும். நான் ஏதோ
அது என்னடா மசுறு நல்லா மாதிரி. ஆஹா, பொட்டை பாரு, எவன் கொடுக்க கூடிய கிடக்கு எண்பத்தி ஏழு ஒட்டு வச்சிருக்க கண்டாலி மகனே. இங்க வா.
எந்த மயனும் செய்யாத வேலையை நான் செய்யறேன். ரெண்டு பேரும்
நீ மயனா இருந்தா தாண்டா உனக்கு முத கப்ப பழக்கிறேன். போடா போடா.
சித்தப்பா நான் சேர்த்து வச்சுட்டு போயிருவேன் சித்தப்பா.
ஐயா சேத்தா நீ இருக்க முடியாதப்பா, கொலைக்கேஸ் உன் மேல வந்து தும்பிட்டேன். குடும்பம் பொழைச்சது கஷ்டம். வா, உங்க பேர் என்ன? பொம்பளை பாப்பா, அது பேரு தும்மல். தும்மல் தும்மல், இங்க வா. இதை மூடுத்தா மாட்டு தடத்தை மூடு. இதை வேற வச்சு நாசமா போக. ஏற்கனவே புலங்க நமக்கு தானே. என்ன வெக்கம், என்ன வெக்கம்? மயனே, உன் சித்திய கூட்டு வாப்பா. மயனே, உங்க சித்தி இதை அயன் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கா. ஏன்டி நாட நாட்டுல எந்த பொம்பளையாவது உள்பாடைக்கு பதிலாக கேசரி பவுடர் கவரை கட்டிட்டு வருவாளா? அது கேசரி பவுடர் கவர்.
ஐயோ சித்தப்பா, எங்க சித்தி எங்க?
சித்தி முழுகாம இருந்துச்சு, ஸ்கேன் எடுக்க போயிட்டு
எங்க அம்மா மாசமா இருக்கா?
போடா. டேய் செய்யா, அருகில் வா.
என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? ஏன் வேர்த்திருக்கு?
கொஞ்ச நேரத்துல
என்ன பண்ணீங்க? யாரு கூட
இல்ல,
ஐயோ சித்தப்பா, சித்தி வாந்தியா எடுக்கிறாங்க சித்தப்பா.
ஏ போடா, ரொம்ப நடிக்காதீரா.
சித்தியா? யாரு யாரு சித்தி?
இங்க வா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே மூட்டம் போறதுக்காக விறகு அள்ளிட்டு வந்தேன். அதையும் வேர்த்திருக்கேன் கண்ணே.
இல்லையே, ஏதோ மேல ஒரு மாதிரி வாட வருது.
கத்தால வாட வரும்.
யாரு எதுவும் கட்டி பிடிச்சிங்களா?
ஓமத்திர கம்பெனில இருந்து செக்கப்புக்கு வந்திருந்தாங்க.
எனக்கு தெரியும், என்னை தவிர நீங்க வேற யாரையும் சீண்டி கூட பார்க்க மாட்டீங்கன்னு.
சரியா, சீண்டி பார்க்கலாம்னு என்னை ஒரு குடும்பம் நோண்டி பார்க்க வந்துட்டாங்க.
என் மேல அமுட்டு யாரு?
ஒருத்தன் பீரோல் மாதிரி இருந்தேன், அவங்க சித்தியா.
சித்தியா?
சித்தி பார்த்தா கச்சக்கருவாடு வாட வர்றது கண்டாலி மக எந்த பொம்பளையும் தெரியல.
அதான் உங்க மேல கருவாடு வாட வருதா?
செய்யா, உனக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். கடைசியில என் சாவியை துருப்பிடிக்க வச்சிருவாங்க. உன் மேல வேற முள்ளு முள்ளா குத்துது, என்ன கத்தாது.
இன்னில இருந்து நான் அண்ணன் ஆக போறேன். எங்க சித்தி மாசமா இருக்காங்க.
சித்தி மாசமா இருக்காங்களா?
யாரு சித்தி?
சித்தி
ஆயிரம் தான் இருந்தாலும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டு யாரா இருந்தாலும் ஒரு வாழ்க்கை கொடுக்கறது நான் புண்ணியமா நினைக்கிறேன்.
ஆஹா
ஆனா இங்க வாடா செய்யா, உன்னை ஆளை ஒரு நாள் பார்க்கணும், உன் அழக ஒரு நாள் பார்க்கணும். இயல
சித்தப்பா, எங்க சித்திக்கு துரோகம் பண்ணாதீங்க சித்தப்பா.
இந்த டைலாக்ல நீ இல்லப்பா, வசனம் கூட பேச விடாம கருத்து விட்டுரு. இந்த ஊர் பொம்பளை ஆளு ஊர நாளைக்கு இந்த தாய் வாசலுக்கு ஆத்தா வாசலுக்கு வந்தேன்னா mkr இளையவடியா வந்திருக்கா இளையவடியா வந்திருக்கான்னு சொல்லுவாங்க. நீ mkr இளையவடியா, இவதே உங்க அக்கா தேன்றாட்டு தேவடியா.
என்ன தேவடியா? என்னது இது? இது என்னது?
ஆத்தா அந்த அரும்பாறைய மூடுத்தா
அது என்ன வித்தியாசம்?
சித்தி
சண்டை போடக்கூடாது.
எப்படி எப்படி
கற்பகம் கற்பகம் கற்பகம். அடே தொப்புளே இல்லாத பொம்பளை என்னை தாட்டா பாக்குறேன்.
என் முன்னாடி அவளை எப்படி எல்லாம் கட்டி பிடிக்கிறா?
கர் கர்
ஏய் யோ, நீ அவளை போய் கட்டி பிடிக்கிற?
என்னைய கட்டிய பிடிக்கணும்னா
என்னைய ஒரு நாளாவது இப்படி கட்டி பிடிச்சிருப்பியா? அவளை மட்டும் கட்டி பிடிக்கிற?
அது என்னை கட்டிய பிடிக்கணும்னா உன் கட்டிய பிடிக்கட்டும்.
கட்டியே இல்லடி, என்ன லூசு முண்டை.
கற்பு கற்பகம் கற்பகம் சண்டை போடாத உன் மண்டே.
என்ன சண்டை விட போட
சித்தி, நான் அப்பாவுக்கு எங்க போவேன்?
ஊருக்கு போடா.
சீச்சி, அப்பாவை போய்
ஏய் உன்னை அதுலயே நிறுத்தி முடியல.
கற்பகம் கீழாடா தூக்காதத்தா.
அங்க இருந்து வந்துட்டா என்னைய மாதிரி என் வீட்டு இங்கேயும் பாரு.
ஏய் கட்டு வாடி திருக்கி வா.
உன் மகனை போய் கண்ணில் போய் பாரு.
ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்?
யாரு ஏன் யாரு உங்களுக்கு? நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
சித்தப்பா, சித்தி என்னமோ சொல்ல வராங்க.
நீ கைய வாயில வைக்கிற மாதிரி வைக்கிற, அவ வாயில முத்தம் கொடுக்குற மாதிரி குடுக்குறா.
சண்டை வேணாம், ஜெய்யோ ஜெய்யோ.
சண்டை வேணும் போ.
என்னைய செய்ய செய்ய
கற்பு கற்பு.
என்ன பண்ண ஏன்டா கொல்ல பாக்குற?
பாத்தியா, என் புருஷன் என்னைய செய்ய செய்யிட்டு உன்னைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
எல்லாம் மைய வச்சு மதக்கி
சித்தி, சித்தப்பாவை திட்டாதீங்க.
எனக்கு என்னடி, என் தம்புக்கு ஏழு தாரம் எட்டு தாரம் கட்ட வேண்டியவா?
கர்மம் பிடிச்ச முண்டை எச்சி தெரிக்கிறது.
ஏன் கையை பிடிச்சு பார்த்துட்டு ஆடுகிற? ஏன் கரெக்ட்?
ஐயோ என் சாமி, முதல்ல கையை பிடிச்ச வரைய கட்டையா இருக்குமே சாமி.
ஏன் இப்ப என்னடி நல்லா புது புதுக்குன்னு இருக்குடி வாடு.
இப்ப லொள வச்சு சார் போட்டு உறிஞ்சு எடுத்துட்டேடி.
நான் இல்லடி, நீ தாண்டி கர்மம் பிடிச்ச நீ தான் அந்த வேலையில பாப்ப, நானா பாப்பேன்?
நானா நீ வேண்டாலே பாத்துருக்க.
நீ தான் எவ்வளவு தூக்கி தூக்கி.
உலக உலகத்துல ஒன்னா நம்பர் அவதாரி பயணி.
சித்தப்பாவை திட்டாதீங்க சித்தி.
ஏன்னா நீ
ஏயா உனக்கு இந்த கெட்ட பேர்லாம் தேவையாயா? இந்த முண்டையை கல்யாணம் பண்ணி இவனை கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிக்கிட்டு இருக்கா?
நீ ஒண்ணு உலகம் பத்து ரூபாய் குச்சிக்காரி பேல. இவன் என் காரனுக்கு வருவாளா?
ஆத்தி
காரவ
எங்க சித்தி அழுதெல்லாம் ஒரு நாளும் பார்த்தது இல்லை. நீங்க தேம்பி தேம்பி அழுகுது.
ஆ பெத்தா பிறந்தா
ஒப்பு வச்சது சரிதான். எந்த பொண்டாட்டி புருஷனை பெத்தையா பிறந்தான்
யாரு?
செய்யா அடிச்சுக்கிறாத.
நான் தெரியாம தான் கேக்குறேன்.
புருஷன் ஓ என் புருஷன் சி ஓ.
யோ, நீ என்ன மனுஷனா?
ஆமா ஆமா அவன் புருஷன் நீங்க.
உங்க ரெண்டு பேரும் தொட்டதுல இருந்து எனக்கு அரிக்குது.
அரிக்கும் அரிக்காத
ஓடி அரிப்படுத்த முடியல.
ஐயோ என் மானா, என் மானத்தை கற்பூரா, என் மானத்தை காப்பாத்து கற்பூரா.
ஆறு
ஐயோ என் சித்தப்பா குடும்பம் நடுத்தர நிக்குது.
ஆனந்த காத்துல பறந்து
சித்தி
அது என்ன இப்படி இருக்கு?
காத்துல பறந்து.
என்னடா வீடு காலி பண்ண போகும்போது பீரோல சுத்துற மாதிரி சுத்துறேன்.
மாமா மாமா ஒரே ஒரு நிமிஷம். தேவாங்க பாத்திருக்கீங்களா? அது மூஞ்சி
அம்மா பாப்பா பாப்பா தேவாங்க தேவாங்க
எல்லாம் தெரியும்.
ஐயோ சித்தி பாவடை தெரியுது.
என்னடா இளங்குடி அள்ளிட்டு போறோம்.
ஏப்பா உங்க பொண்டாட்டிக்கு என்ன
என் குடும்பம் சிரிப்பா சிரிச்சு இந்த பையன் சிரிக்கிற அளவுக்கு வந்துருச்சே.
கருமம்?
ஐயோ எங்க சித்தப்பா குடும்பம் நடுத்தர நிக்குது.
ஆனா நான் தெரியாம தான் கேக்குறேன்.
என் ட்ரெயின் ரோட்ல நிக்கவா அடி வாங்கி சாகிறதுக்கா?
ஏ இந்தாயா, அதையும் பார்த்து உனக்கு மூணு வருது பாரு கருமம்.
இரு ஜெயா,
அதுக்கு என்னமோ கொப்பளம்.
உன்னைய ஏன் கட்டி வச்சது நான் வரைக்கும் என்னுடைய மனைவின்னு வெளி உலகத்துக்கு நான் காட்டல தெரியுமா? காட்டினா சொந்தக்காரையும் பூரா என் பங்காளி பூரா உன்னைய தேடி வருவேன். அதை ஏன் வீட்டிலேயே வச்சிருக்கேன் தெரியுமா? கவர்மெண்ட்ல லோனு ஒரு எண்பது லட்சம் வாங்கியிருக்கேன் அன்பாலயத்துக்காக. இது வரைக்கும் லோனுக்கானே வரவே இல்லை.
ஏன் வரல?
வாசப்படிக்கு முன்னாடி இப்படி இருக்கும். அது கரண்ட் பிள்ளையே கட்டலை எட்டு வருஷமா.
எச்சி பொம்மையாவா?
கரண்ட் புல்லு குடிக்க வந்து மீட்டரை காமிட்டு இருக்கேன். இது
அவன் என்னாச்சு, இருக்கானா இல்லையா? எப்படி இருப்பான்?
அப்புறம் எப்படி எங்க சித்தி மாசம் ஆச்சு?
பாத்தியா பாத்தியா கேள்
இது என்னடி இது கர்மம்?
கேள் தெரியல.
ஏத்தா அந்த வாங்குறவ கப்பா அங்கிட்டு கொண்டு வந்தான். தங்கச்சி, என் தங்கச்சி என்ன கால கொடுமையில வருதோ பாட்டு மறந்துட்டியா?
அது மூஞ்சிக்கு ஜாக்கெட் மசர் பத்தியா?
தங்கச்சி
என்ன பாட்டு? ஜிஞ்சினா கடிச்சி நக்குனா
சின்ன கருந்தா எலங்கிலேயே எழவோர ஒயில அலோலம்பு ஆடும் அன்னமே ஒயில.
புரட்டே மானே அடடே மாமன் தானே.
சிஞ்சனா கடை சிஞ்சனா
முத்து முத்தா பன்னீர் போல
பச்சரிசி பல்வரிச
தொட்டு புட்டா சுட்டது ஏயா என் படம் படிச்சு ராசா உம்முன போத்து கொழுங்கு ராசா உம்முன போத்து கொழுங்கு பாடு குயிலே விளையாடு
பெண்ணரசி என் மனச உம்முன்னு போட்டு அடி அடங்காத முண்டை.
பாடு குயிலே
பொட்டு வச்சு
ஆஹா.
ஊரென்ன உலகம் என்ன
போதும் நான் உன்னை சேர்ந்தா போதும்
நீ ஒன்ன சேர்ந்தா ஊரென்ன உலகம் என்ன எப்போதும் நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போதும். காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, காட்டு படிக்க ஒரு யோகம் இருக்கு. தொட்டதொரு விட்டதொரு ஒன்றில ஒன்னா சேர்ந்திருக்கு. ஏழையில குயிலே இளமான மயிலே ஆளோட பாடும் வண்ணமே மயிலே
ஒரு அழகான
வந்தன தேடித்தாரே.
ஆஹா.
என்றைக்கு மக்களுக்கு ரொம்ப நினைச்சிருக்காங்க. வணக்கம்.
இதுதான் உங்களுக்கு கிடைச்ச நாத்துனா.
கிடைச்ச நாத்துல எப்படி நாத்துனா, இவங்க நாத்துனாலும் எனக்கு தெரியும். இவங்க எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
நான் எப்படி நாத்துனாண்டா, இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனீங்க?
கர்ணக்கிழங்கு கூட ஏத்துனார்.
சித்தி எனக்கு தெரியாம சித்தப்பா எப்ப வீட்டுக்கு வந்தாரு?
சாக்கி எடுத்துட்டு வந்தேன் வேலை மயிர பாரு.
அண்ணா, இவங்க மாசமா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். வளகாப்பு யார் போடுறது?
இருத்தா நீ ஏன் முந்துற?
ஆ.
எட்டு ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் எடுக்க போனேன்.
ஆ
ஸ்கேன் எடுக்கிற மூணு பேர் செத்து போச்சு.
ஏன்
அது வயத்துக்குள்ள என்னமோ கண்ணு கண்ணு முட்டுக்கான்னு கிடக்குன்ட்டாங்க. அது என்னன்னு தெரியும்.
அத குழந்தை பிறக்க காட்டி மூணு பேரும் செத்து போயிட்டோம்.
அதே பிள்ளை உனக்கு மருமையை பிறக்க போறேன்.
மூணு பேரும் குழந்தை பிறக்க காட்டி தான் செத்து போயிட்டோம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்
நான் அதை வளர்ப்பேன் அந்த கடமாடு. அவ சித்தி முகரைய பார்த்தா தேன்றாட்டை கிளச்சி விட்டது மாதிரி ஒரு முகம்.
சித்தப்பா, சித்திக்கு ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுங்க சித்தப்பா.
முதல் நான் கொடுத்த காசை கொடுங்கடா ரெண்டு பேரும்.
எப்படி நீங்க அப்படி அவங்கள
இத பார்த்துட்டேன்.
என்னத்த
எங்க காமி பாப்போம்.
ஐயோ, இப்படி ஒரு பொம்பளைய தமிழ்நாட்டிலேயே பார்த்தது இல்லையாடா.
அப்புறம் எப்படியா நீ பார்த்த?
பரீட்சையில வரும் இதெல்லாம் பார்த்துட்டு போய் எழுதுங்கப்பா. ஆமான்றாங்க அவங்க.
ஆளை பார்த்து ஆசை வச்சியலா?
ஆளோலாம்
ஆளோளம் ஆளோளமே ஆளோளம் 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 ஆளோளமே.
ஆலோலம் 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 ஆலோலமே. போடுறா. ஆலோலம் சோ ஆலோலமே.
அடி ஆடுகாலி முண்டை.
அதுக்குள்ள கழுத்திருப்பேன் சேவை மதுரை பிடிக்கிட்டாங்க வருது. கழுத்திருப்பேன் கழுத்திருப்பேன் கழுத்திருப்பேன். என் பொண்டாட்டி முடி இறக்கிட்டா. பா சந்தனத்தை ஏதாச்சும் விட்டு குளிப்பேன் வாடி. அம்மா
சும்மாவே பார்க்க சலிக்காது.
பார்த்தா வாங்க சார், ஐயா வாங்க, அம்மா வாங்க.
சித்தப்பா இங்க வாங்கப்பா. சித்தப்பா, சித்தி தான் மாசமா இருக்குல்ல சித்தப்பா?
என்னடா புத்துரு களைச்சு விட சொல்றியா?
இல்ல, சித்திக்கு எப்ப வளகாப்பு வைக்க போறீங்க? எங்க வைக்கலாம் வளகாப்பு?
இவன் தலையில சித்தி புள்ள குழந்தை பிறந்தா நீதான் அந்த மகராஜ் தானே மகராஜ்.